பாராமெடிக்கல் லேப் கல்வி மற்றும் நலச்சங்கத்தின் அகில இந்திய உரிமை மீட்பு மாநாடு கோவையில் தொடங்கியிருக்கிறது. தமிழகம் முழுவதிலுமிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட லேப் டெக்னீஷியன்கள் பங்கேற்ற இந்த மாநாடு குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன, கூடுதல் விவரம் என்ன குருசாமி?
விக்னேஷ், அதாவது கோவை சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் பாராமெடிக்கல் லேப் நல சங்கத்தினுடைய 6வது உரிமை மீட்பு மாநாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான லேப் டெக்னீஷியன்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்மிடையே சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ரவீந்திரநாத் நம்மிடையே இருக்கார். நம்ம அவரிடம் இது குறித்து பேசலாம். சார், இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் லேப் டெக்னீஷியனுக்கான என்ன மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, அரசுக்கு என்ன கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்படுது?
தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 20,000க்கும் மேற்பட்ட சிறிய ரத்த பரிசோதனைகள் இருக்கின்றன. இந்த ரத்த பரிசோதனை நிலையங்களை மூடக்கூடிய வகையில் தமிழக அரசு அரசாணை எண் 206 என்பதை வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணை என்பது மத்திய அரசுடைய கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அடிப்படையில் செய்திருக்கிறார்கள். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மருத்துவமனைகள் ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இந்த மருத்துவ நிறுவனங்கள் ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை சிறிய ரத்த பரிசோதனைகளில் சிறிய மருத்துவ நிறுவனங்களை ஒழிக்கக்கூடிய வகையில் ஒரு பேராயுதமாக மத்திய மாநில அரசு பயன்படுத்துகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 20,000 ரத்த பரிசோதனைகளை மூடக்கூடிய வகையில் இந்த அரசாணை 206 என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணைப்படி நகர்ப்புறத்தில் ரத்த பரிசோதனை நடத்த வேண்டும் என்று சொன்னால் 700 முதல் 1500 சதுரடி பரப்பில் நடத்த வேண்டும் என்று சொல்லியும், கிராமப்புறத்தில் நடத்த வேண்டும் என்று சொன்னால் 500 சதுரடி பரப்பில் ரத்த பரிசோதனை நடத்த வேண்டும் என்று சொல்லியும் அந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்த டிசம்பர் மாதம் இறுதி தேதி 31ஆம் தேதி இறுதி தேதி நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்தினால் 20,000 ரத்த பரிசோதனைகளும் மூடப்படும். அதில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களும் உரிமையாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். இதனால் கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுவார்கள், ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். எல்லோரும் கார்ப்பரேட் லேபை நோக்கி தள்ளப்படக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்படும். எனவே இந்த 206 திருத்தத்தை செய்ய வேண்டும். அதே போலவே இரத்த பரிசோதனை முடிவுகளில் பெத்தாலஜி டாக்டர் தான் கையெழுத்து போடுகின்ற ஒரு முடிவையும் இந்த அரசாங்கம் இந்த 206 அரசாங்கம் மூலமாக வெளியிட்டிருக்கிறார்கள். சிறிய இரத்த பரிசோதனைகளால் பெத்தாலஜியை வைத்துக் கொண்டு அவர்கள் சம்பளம் கொடுக்க முடியாது. இதுவும் மறைமுகமாக இந்த 20,000 இரத்த பரிசோதனை மூட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உரிய திருத்தத்தை செய்து இந்த 20,000 சிறிய இரத்த பரிசோதனைகளையும் பாதுகாக்க வேண்டும், ஏழை எளிய மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த குழுவிலே இந்த லேப் டெக்னீஷியனுடைய பிரதிநிதியையும் அவர்கள் நியமிக்க வேண்டும். அதே போலவே அந்த பயாலஜிக்கல் வேஸ்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ கழிவுகளை அகற்றுவதற்கு தமிழக அரசை பொறுப்பேற்று மாவட்ட மருத்துவமனையில், வட்டார மருத்துவமனையில் இன்சினரேட்டர் அமைத்து அரசாங்கமே அந்த கழிவுகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாநாட்டை நடத்துகிறோம். 3000 லேப் டெக்னீஷியன் தமிழ்நாடு முழுவதும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனால எவ்வளவு எவ்வளோ லேப் டெக்னீஷியன்ஸ் வந்து இதனால் வந்து பாதிப்பு ஏற்படும்?
கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் அந்த மாநாடு தீர்மானம் போட்டு
இப்போ 20,000 லேப்கள் வந்து மூடப்பட்டாலும் எவ்வளோ பேர் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்க? அவங்க நம்பி எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது? அதனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
இப்போ 20,000 லேப் நேரடியாக மூடப்படும். அந்த 20,000 உரிமையாளர், சிறிய உரிமையாளர் பாதிக்கப்படுவாங்க. அதில் பணியாற்றக்கூடிய லேப் டெக்னீஷியன் பாதிக்கப்படுவாங்க. அங்கே சென்று சிகிச்சை பெற அந்த மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதுக்கடுத்து அரசு என்ன சொல்லுதுனாக்க, ஏற்கனவே அங்கீகரிக்கப்படாத அந்த லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் படித்த லேப் டெக்னீஷியன் இனிமேல் அந்த சேவையை செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறு செய்தால் 50,000 பேர் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு இழப்பார்கள். மத்திய மாநில அரசு புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை. ஏற்கனவே சொந்தமாக படித்துவிட்டு சொந்தமாக தொழில் செய்கிறார்கள். இந்த அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்களை படிச்சவங்க அரசு பணியிலே இருக்கிறார்கள், கான்ட்ராக்ட் அடிப்படையில் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது நீங்கள் இனிமேல் லேப் டெக்னீஷியனா பணியாற்றக்கூடாது என்று சொன்னால் அந்த 50,000 பேர் வேலைவாய்ப்பை இழப்பார்கள். அந்த 50,000 குடும்பத்தைச் சேர்ந்தவர் பாதிக்கப்படுவார்கள். அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. எனவே கார்ப்பரேட் நிறுவனங்கள் சாதகமாக மத்திய மாநில அரசு செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனே அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றி அடுத்த கட்டமாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விக்னேஷ், அதாவது இந்த கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் என்ற அந்த சட்டத்தினை இருக்கக்கூடிய குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்பது இன்றைய மாநாட்டினுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த லேப் டெக்னீஷியன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய இந்த அரசாணையில் மாற்றங்கள் செய்யாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக போராட்டங்களில் ஈடுபடுவதை தவிர தங்களுக்கு வேறு வழி இல்லை எனவும் இங்கே வந்திருக்கக்கூடிய லேப் டெக்னீஷியன்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மாநாடானது இன்று மாலை வரை நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட இருக்கிறது.
நிச்சயமாக குருசாமி, அவர்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றும் என நம்பலாம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.